இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுள. என்ன என்னங்கடா? ஆஹா, என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம். பழைய வெள்ளையத்தேவா பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா மெச்சினேன் வீராங்கனா மெச்சினேன். ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்கிறவா. ஏய் ஏண்டா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? வேண்டாம் வந்து பாருங்கடா. அத்தோ நாய கூட மல்லு கட்ட நம்மளால முடியாதா? ராஜா என்ன வெயிலு! ஒரு எட்டு நாள் பீடி குடுற தம்பி.
என்ன எப்படிண்ணே?
பூமாருக்கு பீடி குடு. இந்த இருக்கு பக்கத்து ஊரு, ஒன்றரை கிலோமீட்டர். மழை அப்படி பெய்யுது. இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓவரா. ஆமா கொடுப்பா சீக்கிரம்.
இருண்ணே, தேடி தானே எடுக்கணும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான்.
நாளை கழிச்சு
நாளை கழிச்சு ஊருக்கு போறான்னு இருக்கேன். அங்க என் தங்கச்சிக்கு சடங்கு.
ஏ உனக்கு தான் தங்கச்சி இல்லையா, ஏன் போய் சொல்ற?
இல்லப்பா, சின்னம்மா மக. குடு.
பீடியே இல்லண்ணே.
இல்லாட்டாலும் பரவாயில்ல, சுருட்டா இருந்தாலும் குடுறா, பகுத்த கலக்குது குடு. கெட்ட நேரம் இருந்தா ஒட்டத்துல உட்கார்ந்தாலும் நாய் கடிச்சு விடும்ல.
ஏய்,
நாங்களா வர்றோம்?
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது ஆறு பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா
ஏய், ஆஹா ஆஹா,
ஆஹா.
என்னடா சவுண்ட குடுக்குற? சில்லற காசு எவ்வளவு வச்சிருக்க?
சில்லற காசு போப்பா, நானே பீடி வாங்க காசு இல்லாம எட்டு நாள் கலாடம் வந்திருக்கேன்.
எடு.
சில்லற காசு வேணுமா? சில்லற காசு
காசு இல்லாம என்னத்துக்கு கடைக்கு வர? தோல்ல துண்டு வேற. போடா, திரும்பி பார்க்க. ஓடு.
என்ன கிட்டா கைய கால பிடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க?
வலி கை காலெல்லாம் குடையுதப்பா. வீட்டுல போய் ஆத்தா கிட்ட சொன்னா கசாயம் கொடுக்கும்.
வலியா? ஆமா, ஒத்த கையில ஒரு மூட்டையை தூக்கி வீசி எறிவ, இப்ப கையால் வலிக்குன்னு அசால்ட்டா விட்டுக்கிட்டு இருக்கப்பா.
நானும் ஒரு மனுஷன் இல்லையா?
மனுஷன் தான் மனுஷன். சரி, ராத்திரி எதுவும் தப்பு தண்டா நடந்துச்சா?
ஏய்,
நீ அப்படிப்பட்ட ஆளும் இல்ல. இப்படித்தான் ஊருக்குள்ள அதான கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, முட்டு வலிக்குது, மூட்டு வலிக்குதுன்னு வருவாங்க. அம்புட்டு வேலையும் சரி பண்ணி தான் அனுப்புறேன். எவன் மதிக்கிறா? அவங்க மரியாதை ஒண்ணு நான் ஒண்ணு எதிர்பார்க்கல. இருந்தாலும் நம்ம பெருமையை நம்ம வாயால பேசப்படாதா இல்லையா? என்னப்பா
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? முதல்ல என் வலிக்கு ஒரு மருந்தை சொல்லுப்பா.
வலிக்கு மருந்து தானே? வலி வேற நீ வேறன்னு தனித்தனியா பிரிச்சிடறப்பா. என் கூட வா. எவ்வளவு செலவாக போகுது? எவ்வளவு செலவானாலும் நான் கொடுக்க போறது கிடையாது, நீ தான் கொடுக்க போற. அப்புறம் என்ன, எதையும் யோசிக்காம என் கூட.
ஐயா தேடுவாங்க.
அட எப்ப பார்த்தாலும் ஐயா ஐயான்னு உசுரா விடுறீங்க. வாயா வா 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 வா.
என்னப்பா ஒரே நாத்தமா இருக்கு?
அட வாடைய பார்த்தா வலி போயிருமா? அமிர்தம் சாப்பிட்டுருக்கா இல்லையா?
இல்ல.
அதுக்கு இதுக்கும் கலர் தான்ப்பா வித்தியாசம். ஒரு செம்பு சாப்பிட்டேன்னு வச்சுக்க, உடம்பு சுடக்கிறத மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஒன்னாத்தா கிட்டானுக்கு ஒண்ணு போடு போடு.
மெதுவா மெதுவா.
பதினிப்பா பதினி, கரும்பு மாதிரி இனிச்சு கிடக்கும். இதெல்லாம் என்னைய மாதிரி எதுக்கு பயப்படாத சாப்பிடுற சரக்கு.
உன்னை விட ஒரு குடம் அதிகமா சாப்பிட்டுமா? சாப்பிடுற விஷயத்துல என்கிட்ட போட்டி வச்சுக்காத. என்ன பந்தயம்?
பந்தயம் கந்தயமா போனா கிட்டான், அதுக்கெல்லாம் எனக்கு காசு இல்ல. முதல்ல குடிச்சது காசை கொடு. குடிச்சதுக்கு அடேங்கப்பா ஐம்பது ரூபா. பொன்னாத்தா பொன்னாத்தா இந்தாத்தா, என் பழைய பாக்கியம் சேர்த்துறதுக்க நாளைக்கு ரோட்ல போறப்ப கூப்பிட்டு கேட்கிறவளையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. ஏன்னா காசு பணம்லாம் எனக்கு பெருசு இல்ல. மரியாதையும் கொஞ்சம் பாக்குறமா இல்லையா? ஏங்கிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்குமே.
கொஞ்சம் இல்ல, ஒரு குடம் நிறைய சாப்பிடணும்.
மனுஷன் மனுஷன்.
ம்.
அம்மா பத்தாத போல் இருக்கே. இன்னும் கொஞ்சம் ஊத்துடி ராஜாத்தி. குடி குடி குடி.
ஏய், குடி.
அந்த அந்த
ஓகே ஓகே. ஏய் சொன்ன நல்ல கலர் கலரா தெரியுதே.
என்ன? ஆமா, ஒரே கலரா இருக்குல்ல.
வா வா போலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஏ
நீ பயப்படாம போகிட்டான். உன் கூட கரம் சிரிச்சே வருது இல்ல. இவர் எங்க எங்க வர்றாரு? ஓ, இது அவர் வீடா?
என்னப்பு என்னைக்கும் இல்லாத புது பழக்கம்?
ஐயன் நான் இல்ல.
போச்சா போச்சா போச்சா.
ஏண்டா எல்லாம் உன் வேலை தானே?
ஐயா ஐயா
ஆடாம நின்னு பதில் சொல்ற. ஏண்டா அப்பா பிள்ளைய கூட்டிட்டு போய் கெடுத்த?
ஐயா, நான் ஒண்ணு கிடக்கலையா. உடம்பு வலிக்காக ஒரு மடை குடிக்கலாம்னு போனேன். அது என்னன்னு கேட்டு கிட்டாந்தான் படக்குன்னு புடிங்கி மடக்குன்னு குடிச்சு விட்டேன்.
கொஞ்ச நேரத்துல யாருக்கும் இல்லாம அம்பட்டையும் குச்சு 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 குச்சு. ஏப்பா கிட்டா, இப்படியே பேசாம இருந்தா அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நீ எடுத்து சொல்லு. ஏன் ஜோடி முடிஞ்சு போமாப்பா? என்னையும் கொஞ்சம் பாக்கணுமா இல்லையா?
என்னது நீச்சு தண்ணி குடிக்கிறதுனா கூட என் பிள்ளை என்ன கேட்காம குடிக்க மாட்டான். அவனை கூட்டிட்டு போய் நீ கள்ளு தண்ணி வாங்கி கொடுத்துருக்க. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏதோ தெரியாம செஞ்சிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சு விட்டுருங்கப்பா.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச இல்லையா இல்லையா?
யார் கூட்டிட்டு போறாங்களோ அவங்கள புடிச்சு மிதி மிதி மிதிக்கிறத விட்டுட்டு பாவம் கிட்ட ஏன் போவீங்க?
இங்கேயும் போச்சா, இங்கேயும் போச்சா போச்சு.
ஏண்டா ராஸ்கோல், இன்னொரு தடவை கிட்டான் கூட சேர்றத பார்த்த படுவா தோலை உரிச்சு போட உரிச்சு போடுறா.
இல்லையா இல்ல இல்ல, எடுத்துக்கிறியா எடுத்துக்கிறியா? என்ன எல்லா பக்கமும் தலை இருக்கு.
சரி சரி, சீக்கிரம் குளிப்பாட்டி தலையை தோடி கூட்டிட்டு வாங்க, ஜலதோஷம் பிடிச்சிட போகுது. கூட்டாளி பிடிச்சிருக்கானா கூட்டாளி.
இத புடிமா. சிரிப்பு வேற கேக்குதா உனக்கு?